வெண்டாமரை ராணி வந்தருள் கலைவாணி, வெண்டாமரை ராணி வந்தருள் கலைவாணி, வெண்டாமரை ராணி. அம்மா தேவி. வெண்டாமரை ராணி வந்தருள் கலைவாணி, வெண்டாமரை ராணி வந்தருள் கலைவாணி, வேதங்கள் தருவாய் நீ, வேதங்கள் தருவாய் நீ வனிதாமணி, வேதங்கள் தருவாய் நீ வனிதாமணி, நீ கலைவாணி தாயே கருணை செய்வாயே, காத்தருள்வாயே என் உயிர் தாயே, காத்தருள்வாயே என் உயிர் தாயே, கலைவாணி தாயே. கருணை செய்வாயே. எலிசை நாடகம் தனை கொடுத்தாய், அதில் இசை பாடி மகிழ்ந்திட இனி படைத்தாய்.
இயலிசை நாடகம் எனக்களித்தாய், அதில் இசை பாடி மகிழ்ந்திட வரமளித்தாய்.
அனுதினம் உனை பாட வரம் கொடுப்பாய்.
அம்மா.
தேவி. அனுதினம் உனை பாட வரம் கொடுப்பாய் உன் அன்பு மகள் என்னை,
அன்பு மகள்
அன்பு மகள் என்னை ஆசிரந்தே வளர்ப்பாய், அன்பு மகள் என்னை ஆசிரந்தே வளர்ப்பாய், கலைவாணி தாயே. கருணை செய்வாய்.
முருகா எம்பெருமானே, முத்தமிழ் சங்க தலைவனே, தத்துவம் நிறைந்த தலிமகனே, இந்த அனித பொருளே மொழிப்பொருளே சக்தியின் மகனே, சங்கடத்திற்கு வந்த கருணை கடலே, கலிமக தெய்வமே, குறிஞ்சிவள நாட்டில் குலப்பட்டு வந்த நிலகாக்கும் அரும்பர செல்வமே, அற்புத ஜோதியே, மகமாக கலைந்திட மகமாரம் விளைந்த வல்லபிரான், அகமாக மனிதரை நின்று ஜெகமாலை நின்று தயங்குவது இல்லாமல் இறைவா மாயை நீக்கி மனிதர்களை படைத்து எங்களை வாழ வைக்கும் கந்தா கடம்பா கதிர்விடுவேலா கார்த்திகையா, என்னாலும் உன்னை வணங்குகிறேன். இந்த வள்ளிக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் நல்ல ஆசைகளை அள்ளி வழங்கிட வேண்டும் முருகா முருகா.
மதுரையை சேர்ந்த வள்ளிநாயகர் நடிக்கும் மேகலாம் அத்தாச்சி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
அப்படி சொல்லியாச்சும் கொஞ்சம் கௌரவமா இருந்துக்கடா.
பொன்னாடை அணிவித்து புகழாரம் சூட்டிய விழா கமிட்டியாளர்களுக்கும் குழுவுக்கும் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கம் வணக்கம். முருகா, அந்த முருகனை எப்படி வணங்க வேண்டும் என்றால், தந்தைக்கு மந்திரத்தில் சார பொருள் உரைத்து தகப்பஞ்சாமி என பெயர் பெற்ற முருகா, மண்ணிற்கும் விண்ணிற்கும் சாமி என என்னை நின்ற என் சாமிக்கு நாதனே சுவாமிநாதா, சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா,
சொல்ல சொல்ல இனிக்கிறடா முருகா.
உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே,
பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே.
உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. முருகன் என்றால் அழகன் என்று தமிழ் மொழி கூறும், அழகன் எந்தன் குமரன் என்று மனமொழி கூறும். முருகன்
முருகன் என்றால் அழகு என்று தமிழ் மொழி கூறும்.
அழகன் எந்தன் குமரன் என்று மனமொழி கூறும். முகங்கள் எல்லாம் ஒன்றை ஒன்று வார்த்திடும் போது,
உயிரினங்கள் ஒன்றை ஒன்று வாழ்த்திடும் போது,
யுகங்களெல்லாம் ஒன்றில் ஒன்றை வாழ்த்திடும் போது அது உள்ளிருந்து வாழ்த்துவது உன்னருளன்றோ கந்தா, உன்னருளன்றோ முருகா. சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே,
பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே,
உள்ளமெல்லாம் உன் பேரே சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. முருகன் இங்கு வர வேண்டும், நாட்டு மக்களுக்கு நல்லாசிகளை அள்ளி வழங்கிட வேண்டும். எப்பொழுது முருகன் வருவார், எப்பொழுது முருகன் வருவார் என்று வழி மீது விழி வைத்து காத்துக் கொண்டிருக்கின்றேன். ஆறுமுகா, சரவணா, பரமணி என்ற அருட்கந்தா, கடம்பா, திருக்குமரா, வானவர் குறை தீர்த்த வடிவேலா, சூரவதை செய்ய வந்த சுப்பிரமணியா, சண்முகா, சடாச்சரா, சக்தி மைந்தா, சங்கரன் புதல்வா, முத்தமிழ் இறைவா, ஐங்கரன் பின் வந்த அன்பு முருகா, அறுவர் ஆள் பால் கொண்ட கார்த்திகேயா, என்னால் உன்னை வணங்குகிறேன். இந்த வள்ளிக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் கல்வி, செல்வம், வீரம் அள்ளி அனைத்தை வழங்கிட வேண்டும் முருகா. முருகா. அலைமகள், கலைமகள், மலைமகள் என்று சொல்லக்கூடிய முப்பெரும் தேவிமார்களை, அந்த மலைமகளை எப்படி வணங்கிட வேண்டும் என்றால், மரமளித்த உலகையெல்லாம் வாழ வைக்க வந்தவளே, கரங்குவித்து வேண்டுகின்றோம் காத்திடுவாள் கருமாரி, காத்திடுவாள் கருமாரி. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா,
மாரியம்மா எங்கள்
எங்கள் மாரியம்மா. நேரிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதில் உன்புதமே பஞ்சமென தந்து ஊரும் பரம் யாவும் தந்திடுவாய் என்று
போதும் வரம் யாவும் தந்திடுவாய் என்று.
ஓடுதம்மா அன்பு தேரு கூட்டமெல்லாம் இன்று, ஓடுதம்மா அன்பு தேரு கூட்டமெல்லாம் இன்று.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா,
உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா.
திருக்காமல் அணிந்து வந்தால் மனமும் மகிழுவார், தீராத வினைகள் எல்லாம் தீர்த்து வைக்குதாம். திருக்காமல் அணிந்து வந்தால் மனமும் மகிழுதாம், தீராத வினைகள் எல்லாம் தீர்த்து வைக்குதாம். வருவோர் தம் வாழ்வு எல்லாம் வளமும் பெருகுதாம்.
வருவாரும் அளவில்லா வளமும் பெருகலாம்.
வாழ்த்துகின்ற மனது என்றும் இன்பம் தருவதாம், உன்னை வாழ்த்துகின்ற மனது என்றும் இன்பம் தருவதாம். மாரியம்மா எங்கள் மாரியம்மா,
உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா.
உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் முத்துமாரியம்மா. எப்பொழுது முருகன் வருவார், எப்பொழுது முருகன் வருவார் என்று வறுமை வடிமில் விதி வைத்து காத்துக் கொண்டிருக்கின்றேன். இந்த வள்ளி முருகனுக்காக கருந்தனை செந்தனை என்று சொல்லக்கூடிய இந்த நிலத்திலே, ஐவகை நிலத்திலே குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்று ஐவகை நிலத்திலே குறிஞ்சி நிலமான இந்த நிலத்திற்கு சொந்தக்கார முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமான் அழிக்க முடியாத சூரபதுமனை அகங்காரத்தை ஆணவத்தை அழித்து சேவலாகவும் மயிலாகவும் வைத்துக் கொண்டிருக்கின்றார். அப்பேற்பட்ட கோபத்துடன் தணிகையிலே அமர்ந்திருக்கின்ற முருகப்பெருமானுக்கு செந்தனி என்று சொல்லக்கூடிய குளுமையான தானியத்தை நாங்கள் படைத்தோம் என்றால் மனங்குளிர்ந்து மக்களுக்கு காட்சி அளிப்பார் என்ற ஐதீகத்தின்படி இந்த வள்ளியாகப்பட்டவள் வணங்க வந்திருக்கின்றேன். அப்பேற்பட்ட முருகப்பெருமானை இந்த வள்ளியாகப்பட்டவள் மனதுக்குள் எப்படியெல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றேன் என்றால், ஒருவரை ஒருவர் சந்திப்போமே.